ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு டாப் வெட்ட போகிறோம். டாப்னா கப்தான் மாடல். இந்த டிஸ்பிளேயில் கொடுத்துருங்க பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் வெட்ட போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். எப்படின்னா ஸ்கொயரை வெட்டிட்டு நெக் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு தையல் போட்டால் இந்த மாடல் கம்ப்ளீட். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான் கப்தான். இதுக்கு ரெண்டு மெஷர்மெண்ட் இருந்தால் போதும். ரெண்டே மெஷர்மெண்ட்டு தான். என்ன மெஷர்மெண்ட்டுனா லென்த்து மெஷர்மெண்ட்டு, சீட்டு மெஷர்மெண்ட்டு இருந்தால் நீங்களும் இந்த கட்டிங்கை பார்த்தோன்னே உங்களுக்கு வெட்டணும்னு தோணும். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோன்னே நீங்களும் வெட்டுவீங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இதோட லென்த்து 38, ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா 2.5. வாங்க கட்டிங் பண்ணலாம் வாங்க. ஓகே, இப்போ கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு லென்த்து மார்க் தான் நான் போட போகிறேன். லென்த்து பார்த்தீங்கன்னா 38. இதோட ஸ்கொயர் எப்படி வெட்டணும்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து எல்போ கீழே தான் வரும். அப்போ அதுக்கேற்ற மெஷர்மெண்ட்டு வேணும். ஃபுல் ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு தான் அதுக்கு தேவைப்படும். 15 inches full shoulder measurement, half 17.5. இப்போ எல்போ லென்த்து ஸ்லீவ்னா உங்களுக்கு ஒரு 10 இன்ச்சஸ் வரும். 10. இப்போ எல்போ கீழே தான் அந்த மாடல் வருது. அப்போ 12 இன்ச்சஸ். இந்த 12ம் 7.5 சேர்ந்தா டேலி பண்ணால் உங்களுக்கு 17.5. அந்த மெஷர்மெண்ட்டு வச்சு தான் இந்த ஸ்கொயரை நான் வெட்ட போகிறேன். கரெக்டாக எல்போ கீழே தான் வரும். 2 இன்ச்சு இறங்கி வரும். நீங்கள் 3/4 வேணுன்னா அதுக்கேற்ற மாதிரி விற்று வச்சு வெட்டலாம். இப்போ நான் அந்த ஸ்கொயர் லைன் போட்டாச்சு. இதை நான் கட் பண்ணிடுறேன். இந்த ஸ்கொயர் கம்ப்ளீட், கப்தானோட ஸ்கொயர் கம்ப்ளீட். இதுக்கப்புறம் நெக் வித்து போட்டுட்டு ஷோல்டர் மட்டும் கிராஸ் பண்ணி வெட்டணும். நெக்கு மார்க் போட்ட பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 2.5 இன்ச்சு இல்லை 2.25 இன்ச்சு இந்த கிராஸ் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் ஸ்மூத்தாக இருக்கும் ஷோல்ட்ரு. இல்லைன்னா ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கும் அப்படியே. இதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து வெயிஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த கிராஸ் போட்டாச்சு. ஷோல்டர்லேருந்து வேஸ்ட்டு. எதுக்கு இந்த வேஸ்ட் லைன் இப்போ நான் போடுறேன்னா, ஏன்னா இதில் உள்ள ஒரு பேட்ச் வரும். பேட்ச் கொடுத்துட்டு ரெண்டு தையல் போட்டு நாடா கோக்குற மாதிரி வரும். அந்த பேட்ச் நாடா போடுற மாதிரி வரும் அந்த பேட்ச்சு. அதுக்கு தான் இன்சைடில் வரும் அந்த பேட்ச். அதோட மார்க் இப்போ போட்டுட்டா எனக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மார்க்கை ஃபாலோ பண்ணி அந்த பேட்சை வச்சிடலாம். வச்சுட்டு நாடா போட்டுருவேன். அதில் மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து 14 இன்ச்சஸ், 14.5. ஷோல்டர்லேருந்து 14.5. இப்போ we neck கொடுத்துட்டு V neck front V neck, back I neck. இப்போ waist position 14.5. Normal straight line போட்டுட்டு லைட்டாக பெண்ட் பண்ணி இறக்குற மாதிரி. எதுக்குன்னா இந்த பஸ்ட்டு பொசிஷன் ஒரு மாதிரி வி மாதிரி போய்டும். அதுங்களாம் லைட்டாக பெண்ட் பண்ணி எடுக்கிறது, கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி. இதுக்கு இன்சைடில் ஒரு இந்த தையல் வரும் பார்த்தீங்கன்னா, அது பொசிஷன் பார்த்தீங்கன்னா சீட்டை ஃபாலோ பண்ணி வெட்டுற மாதிரி, ஃபாலோ பண்ணி வெட்டுற மாதிரி தான் இருக்கும். சீட்டை ஃபாலோ பண்ணி வெட்டுற மாதிரி இருக்கும். அந்த மார்க் பார்த்தீங்கன்னா சீட்டை ஃபாலோ பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அந்த இன்சைடு மார்க் லைன் அதில் தான் தையலே வரும். இதோட சீட்டு மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 41. ஒரு 5 இன்ச்சஸ் லூஸ் ஆட் பண்ணுறேன். ஏன்னா லூஸ் டைப் மாடல் இது. 5 இன்ச்சஸ் லூஸ் ஆட் பண்ணால் 46. 46 4ஆக டிவைட் பண்ணால் 11.5 அந்த மெஷர் மார்க் தான் இங்கே நான் போடுறேன். ஏன்னா இது வந்து தையல் போடுற மார்க், இன்சைடில் தையல் போடுவோம் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கு 11.5, 46 லூஸு, 4 டிவைட் பண்ணால் 11.5. இப்போ ஆமுலுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு, கையை உள்ளே விடுறதுக்கோசரம் ஒரு மார்க், ஆமுல் மெஷர்மெண்ட். இது ஒரு சும்மா ஒரு பேசிக் 9 இன்ச்சஸ்ஸு. கீழே ஒரு மெஷர்மெண்ட்டு. ஏன்னா அந்த தையல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கொண்டு போகக்கூடாது, கொஞ்சம் நிப்பாட்டிடணும். ஒரு 6.5 கொடுக்குறேன், 6.5 இன்ச்சு கரெக்டாக கீழே டவுன்லேருந்து. இது ஷார்ட்டுன்றதுனால இந்த மெஷர்மெண்ட்டு போதும். இதை லாங் கப்தானாக இருந்தால் அதுக்கு மாறும், 15 இன்ச்சஸ் வரும். அதுக்கு மேலே ஒரு 9 இன்ச்சஸ்ஸு, கீழே ஒரு 6.5 6 இன்ச்சஸ் தையல் போடுற டீட்டெயில். இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா சீட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த தையல் போடுற மாதிரி இருக்கும், பஸ்ட்டை ஃபாலோ பண்ணி போடுற மாதிரி இருக்காது. அதுதான் இந்த மாடல், கப்தான் மாடலே தான். வேஸ்ட் லைன் மாடல் நான் கிளியர் பண்ணிடுறேன் உங்களுக்கு. இந்த பெண்டு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போட்டு இந்த பெண்டு ஷேப் லைட்டாக இறக்கணும். ஃப்ரண்ட்டு இறங்கும், பேக்கு ஏறும். எப்பவுமே இந்த மாடல் வெட்டினா இப்படி வெட்டினா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் பஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கோசரம் தான் இந்தமாரி வெட்டுறது. ஸ்கொயர் லைனுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணேன். எல்போவுக்கு கீழே வர மாதிரி தான். அதோட வித்து என்ன ஸ்கொயரும் அதுவும் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன் உங்களுக்கு. 17.5 இதோட ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா 17.5. வேஸ்ட்டோட பொசிஷன் போட்டு தான் அந்த மார்க் லைனும் போட்டிருக்கேன். இந்த லைன் இப்போயே போட்டோன்னா நம்மளுக்கு தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் இப்போயே நான் போடுறேன். ஒரு சில லாஸ்ட்டாக போனால் கொஞ்சம் மடித்து ஃபோல்டு பண்ணி அயன் பண்ணி கரெக்டாக போடுற மாதிரி இருக்கும். அதுதான் இப்போயே போட்டால் அதை ஃபாலோ பண்ணி நம்ம தையல் போட்டுடலாம். அந்த வேஸ்ட்டு தையல், பட்டி போடுற தையல், இந்த சைடு தையல் பார்த்திங்கன்னா இங்கேருந்து உள்ளே போகிற தையல், அந்த தையல், அதுக்கு தான் அந்த லைனை நான் மார்க் உள்ளே பண்ணிட்டேன் நான். இப்போ லென்த்து மெஷர்மெண்ட்டு, இதோட வித்து 17.5, இதை பேஸ் பண்ணி இந்த ஸ்கொயரை வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் shoulder cross 2.5 cross இல்லை 2.25 cross, neck with normal V neck, back I neck, அவ்வளோதான். இது கம்ப்ளீட். இந்த ஸ்கொயரு இப்போ கம்ப்ளீட்டு. இப்போ இந்த கட்டிங் பண்ணிடலாம். ஓவர். இந்த கப்தானை நான் உங்களுக்கு முடிச்சுட்டு ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு காட்டுறேன். எப்படி வந்திருக்கு மட்டும் பாருங்கள். ஃபினிஷிங் வாங்க. ஓகே, இப்போ ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். ஸ்டிச்சிங் பண்ணிட்டா எப்படி வந்துருக்கு, ஃபினிஷிங் எப்படி வந்துருக்கு மட்டும் பாருங்கள். We neck, அந்த வி நெக்கில் பார்த்தீங்கன்னா எம்மிங் இல்லாமல் எப்படி பண்ணணுமோ நீட்டாக அந்த ஃபினிஷிங்கை நான் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பார்டர் செல்ஃப் ஃபேப்ரிக்கில் பார்டர் மாதிரி கொடுத்துட்டு ஒரு பைப்பிங் டீட்டெயில் கொடுத்து எம்மிங் எவ்வளோ தவிர்த்து பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணால் நீட்டாக இருக்கும். ஏன்னா இது காட்டன். இந்த தையல் டீட்டெயிலாம் கொடுத்த பார்த்தீங்கன்னா தையல் எங்கெங்கே போடணும், வேஸ்ட்டோட பொசிஷன் மார்க் பண்ணி அந்த டீட்டெயில் அதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வேஸ்ட்டு நான் 14.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணது இங்கே. இந்த தையல் போகிறதுக்கோசரம் தான் இந்த மார்க் பண்ணேன். இங்கே வேஸ்ட்டு ஃப்ரண்ட்டு இறங்கும், பேக் ஏறும் பாருங்கள். பேக் ஏறி வரும், ஃப்ரண்ட்டு இறங்கி வரும். இது ஒரு 3/4 இன்ச்சு நான் ஒரு பேட்ச் மாதிரி உள்ளே அயன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது நாட் இந்த அட்ஜஸ்டபிள் நாடாக போகிறதுக்கோசரம் இந்த பேட்சை நான் கொடுத்துருக்கேன். தையல் டீட்டெயில் இந்த சைடு தையல் சொன்னோம் பார்த்தீங்களா, கரெக்டாக இங்கேருந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் சென்டர்லேருந்து நம்ம அந்த லைனு நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. சீட்டு மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த லைன் நம்ம போட்டு அந்த தையல் இங்கே போட்டிருக்கோம். அவங்களுக்கும் கரெக்டாக 9 இன்ச்சஸ், ஷோல்டர் வந்து 9 இன்ச்சஸ், இந்த கை உள்ளே விடுறதுக்கு 9 இன்ச்சஸும் கீழே ஒரு 6.5. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இது ஓகே. இதானே 38லேருந்து ஜீன்ஸ் மேலே போகிற டாப். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இது ஓகே. 6, 6.5 இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இது ஆட வேணும். இப்படி இதுமாதிரி தனி தையலை மட்டும் கண்டினியூவாக கொண்டு போகக்கூடாது. ஏன்னா இது மாடலே இப்படி தான், இப்படி பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும், லுக் போயிடும். நீங்கள் தையலை கண்டினியூ பண்ணும்போது ஒரு மூவ்மெண்ட் பண்ணுறப்ப அந்த எஃபெக்டை ஃப்ளேயர் ஆடாது. அதுக்கு தான் இதை இதுமாதிரி ஸ்டாப் பண்ணுறது, தையலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு காரணமே இதுதான். இதெல்லாம் கஃப்தானாக இருந்தால் பாட்டம் எண்டில் வந்து 15 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். 15 இன்ச்சஸ் ஏன்னா ரொம்ப லென்த்துன்றப்ப நடக்கிறப்ப இன்னும் ஃப்ரீயாக இருக்கணும், அந்த எஃபெக்ட் ஆடும். இந்த ஃபால் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடணும். அதுக்கோசரம் தான் அந்த தையலை ஸ்டாப் பண்ணுறது காரணமே. இது மாடலே இப்படி தான். இந்த கப்தான் நீங்கள் சொல்லலாம், ஃபிட்டிங் வேணால் கூட பண்ணலாம். ஃபிட்டிங்னா சீட்டை ஃபாலோ பண்ணி போட்டிங்க பார்த்தீங்கன்னா சீட்டை எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த டைல் அப்படியே தான் இருக்கும். இங்கே மட்டும் கிராஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஃபிட்டட் கொஞ்சம் ஃபிட்டு வேணால் இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச் அப்படியே கிராஸ் பண்ணி இந்த லைனை போட்டிங்கன்னா கொஞ்சம் பாடி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபிட்டடாக வரும். உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்காது. ரொம்ப லூஸாக இருக்குது, கொஞ்சம் ஃபிட் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு நினைப்பீங்க. அதுக்கு தான் இந்த தையிலிருந்து இன்சைடில் இப்படி ஒரு தையல் போட்டு அந்த ஷேப்பில் கூட போடலாம். இதே பாடி ஷேப்பில் போகிற கப்தானும் இருக்குது. அது பாடி சல்வார் ஷேப்லேயே அந்த டைல் ஸ்டிச்சிங் நீங்கள் போடணும். அது வேறு வேறு இது ஒன்றும் இல்லை, அதே சல்வார் ஷேப்லேயே போடுற மாதிரி இருக்கும், பாடி ஃபிட்லேயே வரும். அதுவும் கப்தான் தான். அந்த தையல் பொசிஷன் மட்டும் மாற்றி மாற்றி போடுறது. இன்சைடில் போகிற தையல் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை மட்டும் பாடிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டால் ஃபிட்டு வரும், வேறு ஒன்றும் இல்லை. இது கொஞ்சம் லூஸ் டைப், ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த கப்தான்றது பேசிக் தான். இந்த தையலை மட்டும் உள்ளே நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி போட்டால் ஃபிட்டு வரும், லூஸும் வரும். இதுதான் மாடல், வேறு ஒன்றும் கஷ்டம் எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த கட்டிங் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, கிளியராக கொடுத்துருப்பேன். உங்களுக்கும் கட்டிங் பண்ணணும்னு தோணும். ஒரு 2.5 மீட்டர் ஃபேப்ரிக் எடுத்து சேம் மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து thank you watch my video. Thank you very much. Thank you very much.